கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து கருணாபுரத்தில் நானும் ஒருத்தியாக எஸ்சி பொண்ணு தான் பேசுகிறேன். வணக்கங்க ஐயா அனைவருக்கும். மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து கவர்மெண்ட் பணத்தை எடுத்து 10 லட்சம் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுத்துருக்காரு. சரி, 10 லட்சம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் கொடுத்தீங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தினமும் 10 10 பேர், 2 2 பேர், 3 3 பேர் மாணவர்கள் இருந்தும் மாணவிகளில் இருந்தும் பெரியவங்கள் இருந்தும் சின்னவங்கள் இருந்தும் குடித்து கொண்டே அழிஞ்சு கொண்டே போகிறது இந்த நாடு. எல்லோருக்குமே 10 10 லட்சம் கொடுப்பீங்களா ஐயா? மு.க. ஸ்டாலின் ஐயா கொடுப்பீங்களா? இன்னைக்கு கருணாபுரத்தில் செத்துறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே 10 லட்சம் கொடுத்தீங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தினமும் மக்கள் அழிஞ்சு கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு எல்லாத்துக்குமே மாசம் மாசம், வருட வருடம், தினம் தினம் 10 10 லட்சம் கொடுக்க உங்களால் முடியுமா ஐயா? உலகத்தில் எல்லா பொம்பளைங்களும் கேட்கறது என்ன தெரியுங்களா? மதுபானத்தை ஒழிங்க, சாராய கொட்டாயை அழிங்க, மக்களை வாழ விடுங்க. கஞ்சா இருந்தாலும் கூழா இருந்தாலும் குடிச்சிட்டு நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னு அரசாங்கத்தில் எல்லா பொம்பளைங்களும் மாற அடித்து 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 கேட்கறது உங்கள் காதில் கேட்கலையா? செத்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? எதை செய்யணுமோ அரசு இல்லை அதை செய்யுங்க ஐயா. அதை விட்டுட்டு அரசியலில் ஓட்டு மு.க. ஸ்டாலின் உங்களுக்கு போட்ட ஓட்டை உன் பையன் வந்து நேற்று வந்துட்டு போறாரு. என்னய்யா நியாயம்? நானும் ஒரு எஸ்சி பொண்ணாக நான் உங்களை கேட்குறேன். அரசாங்கத்தில் கேட்குற சொல்லும் கேட்குற பொம்பளைங்க அழுகியும் உங்க காதில் வந்து விழலையா ஐயா? சாதாரணமாக மக்கள் அழிஞ்சிக்கிட்டு போறாங்களே, அதுக்காக நாங்கள் இந்த சாராய கொட்டாயை மூடுங்க, பிராந்தி கடையை மூடுங்கன்னு சொன்னா அதை சாதாரணமாக உங்களால் மூட வைக்க முடியல. வயிறு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரையை மருந்து கொடுங்க ஐயா, வயிற்று வலிக்கு சரியாகும்னு கேட்குறோம் மக்கள். ஒரு ஒரு பொம்பளைங்களும் அழறாங்க, ஒரு ஒரு பிள்ளைங்களும் அப்பா இல்லைன்னு அழறான், அம்மா இல்லைன்னு அழறான், அண்ணன் இல்லைன்னு அழறான், தம்பி இல்லைன்னு அழறான். இத்தனை பேர் அழறதெல்லாம் உங்கள் காதில் கேட்கலையா? அப்படி என்ன ஐயா வருமானம்? அந்த வருமானத்தை வாங்கி நீ ஏன் 1000 ரூபாய் தர? அந்த வருமானத்தை வாங்கி நீ ஏன் பஸ் வந்து ஃப்ரீயா விடுற?